ஹாய் மக்களே, நாம் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா kiskindha அப்படிங்கிற இடம். அந்த கிஷ்கிந்தாங்கிறது என்ன அப்படின்னா ஆஞ்சநேயருடைய பிறந்த இடமான ஆஞ்சநேயருடைய birth place அப்படிங்கிற இடம் தான் kiskindha. அந்த இடத்துக்கு தான் நம்ம நுழைவாயில் என்ட்ரி ஆகிட்டோம். ஒரு ஆட்டோ பிடிச்சி இறங்கி நுழைவாயிலில் என்ட்ரி ஆகி இறங்கி போனால் சுற்றியும் கடைகள், அதாவது ஆஞ்சநேயருடைய தண்டாயுதம், அந்த தோளில் போடுற அந்த மஞ்ச வஸ்திரங்கள், கொடிகள், இது எல்லாமே, இந்த செந்தூரம், நெற்றியில் வைக்கக்கூடிய திலகம், இது எல்லாமே இந்த கடையில் கிடைக்கும். இதெல்லாம் தாண்டி அப்படியே மெதுவாக போனால் நம்ம வந்து நிறையா படிக்கட்டுலாம் ஒரு 530 படிக்கட்டு ஏறி மேலே போனால் இந்த மாதிரி இந்த இடத்துல தான் ஆஞ்சநேய பெருமானானது அவதரித்த இடம், பிறந்த இடம். இந்த படிக்கட்டுலாம் ஏறி ஸ்டெப்லாம் ஏறி நம்ம மெல்ல மெதுவாக போகிறோம். கீழே ஒரு ராமரும் ஆஞ்சநேயர் சிலை இருந்தது. அதுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, ஒரு ஆஞ்சநேயர் இருக்கிறாரு, நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படியே மெதுவாக கிளம்புனா அந்த மாதிரி படிக்கட்டு வருது. மெதுவாக அந்த படிக்கட்டில் அப்படியே மெல்ல நடந்து நடந்து மேலே நம்ம போக போகிறோம். அதாவது இந்த படிக்கட்டுலாம் வந்து பார்த்திங்களா கொஞ்சம் மெதுவாக தான் ஏறணும், மூச்சுலாம் வாங்கும், அதனால் மெதுவாக போங்க. 530 550 படிக்கட்டு ஏறணும். நமக்கு வந்து அந்த படிக்கட்டில் ஏறும்போதெல்லாம் இரண்டு பக்கமும் பாறைகள், ரெண்டாவது அந்த பாறைக்கு அடியில் குமிஞ்சு போகிற மாதிரி அந்த வியூ பாயிண்ட்லாம் நல்லா அருமையாக இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா kiskindha இடத்து பேர். இது எப்படி போகணும் அப்படின்னா hampi, ஹம்பியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த இடத்த நம்ம சென்றடைஞ்சிட்டோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் பிறந்த இடமான kiskindha மலை ஏறி நாம் ஆஞ்சநேய பெருமானை தரிசிக்கலாம். பாருங்கள், அந்த ரெண்டு பக்கமும் பாறைக்கு அடியெல்லாம் பூந்து மக்கள் நடந்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். மேலே ஏறி போனோமா நமக்கு ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு, நல்ல ஒரு காற்று, நல்ல ஒரு சந்தோஷம், இதெல்லாமே அந்த இடத்துல நமக்கு கிடைக்கிது. பாருங்கள், இந்த மாதிரிலாம் பாறைக்கு நடுவில், பாறைக்கு அடியில் எல்லாம் பூந்து போகணும். இந்த பாறைங்கள்லாம் கொண்டாந்து வச்சாங்களா இல்லை தானாகவே அடுக்கி வச்சாங்களா எப்படி இருக்குதுன்னே தெரியல. அவ்வளோ பார்க்குறதுக்கு பிரமிப்பாகவும் கண்கூடாகவும் அவ்வளோ அற்புதமாகவும் ஒன்று மேலே ஒன்று அடுக்கடுக்காகவும் வரிசையாகவும் அழகழகாகவும் இருக்குது இந்த பாறைகள்லாம். மேலே போய் வியூ பாயிண்ட்டு போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சிலு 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 சிலுன்னு அப்படியே ஊட்டியில் இருக்கிற ஒரு ஃபீல் நமக்கு இந்த அனுபவிக்கலாம். பாருங்கள், மேலே மலை கோயில், மேலே ஆஞ்சநேயருடைய birth place ஆனது அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே ஒரு ஆஞ்சநேய பெருமான் நமக்கு தரிசனம் கொடுக்குறாரு. அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த வியூ பாயிண்ட்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஞ்சநேயர் உடைக்கக்கூடிய தேங்காயெல்லாம் காய வச்சுட்டு இருக்காங்க லேடிஸு. அப்படியே வந்து மெதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் நல்லா கிடைக்கும். இங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருந்தார். அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே மறுபடியும் கோயில் அப்படியே மெதுவாக போகலான்னு பார்த்தா இங்கே ஒரு தம்பி மேலே ஒரு ஆஞ்சநேயர் உக்காந்துக்கிட்டு பழங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தார். அந்த பழங்கள் தேங்காயெல்லாம் சாப்பிட்றத மக்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. சரி, நமக்கும் ஒரு ஆஞ்சநேயர் தரிசனம் கொடுத்தாரு, அவரையும் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு அதையும் நம்ம எடுத்தோம். இப்போ மறுபடியும் வியூ பாயிண்ட் வந்துட்டோம். வியூ பாயிண்ட் வந்துட்டு மறுபடியும் இப்போ வந்து நம்ம வந்து கோவிலில் வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக மேலே ஏறி மெதுவாக அப்படியே நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம். இது கோயிலினுடைய வியூ பாயிண்ட். நீங்கள் பாருங்கள், ஆஞ்சநேய பெருமாள் அழகாக பழங்கள் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இவரை தரிசனம் பண்ணிக்காங்க. இவர் தான் ஒருவேளை ஆஞ்சநேயர் இருப்பாரோ என்னமோ தெரியல, நமக்கு தரிசனம் கொடுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சோம். இந்த மாதிரி மேலே வந்து வியூ பாருங்கள் வந்துருச்சு உங்களுக்கு வந்து. இந்த வியூ பாயிண்ட் தான் நான் சொன்ன இடங்கள். இவ்வளோ பாறைகள் பாருங்கள், அடுக்கடுக்கு அடுக்கடுக்கு அடுக்கிருக்கு. குணா குகை மாதிரிலாம் இருக்கும் அந்த இடத்துல.
மஞ்சுமேல் பாய்ஸ் குணா குகைன்னு பார்த்தோம்ல, அந்த மாதிரி குகை கற்கள்லாம் அந்த இடத்துல இருக்குது. இந்த கல் பாறைகள்லாம் பாருங்கள், அப்படியே ஒன்று மேலே ஒன்றா அடுக்கடுக்காக வச்சுருக்காங்க. இந்த படிகள்லாம் தாண்டி மெதுவாக நம்ம மேலே ஏறி போகணும். இந்த மாதிரி இப்போ வியூ பாயிண்டில் தான் நம்ம மேலே அந்த பாறை, பெரிய பெரிய பாறைகள்லாம் இருக்குது. அந்த பாறைகள் மேலே மெதுவாக நம்ம நடந்தால் அந்த மாதிரி ஒரு தீர்த்தமானது மேலே இருக்குது. அது என்ன தீர்த்தம்னு தெரியல. அதையும் அப்படியே மேலே ஒரு சம்ரோக்ஷணம் பண்ணிவிட்டு சுற்றியும் நம்ம வியூ பாயிண்ட்டை தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். இதை தரிசனம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு நம்ம போக போகிறோம். கோயிலுக்கு போய் கோயிலை ஃபுல்லையும் இப்போ சுற்றி நம்ம கவர் ஆக போகுது. கோயிலை சுற்றி நம்ம பிரதட்சணம் வர போகிறோம். அந்த வீடியோவும் நம்ம வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி தெய்வீக வீடியோக்கெல்லாம் நம்ம சேனலில் சிறப்பாக வரும். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த கற்கள்லாம் எப்படி அமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இயற்கையாகவே அமைஞ்சது பாருங்கள். இப்போ அந்த பாறைக்கு நடுவில் தான் பாருங்கள், அந்த பாறை ரெண்டு பாறை இருக்கு இல்லையா, பாறைக்கு அடியில் பூந்து போவாங்க மக்கள். நம்ம எல்லாமே முழுசாகவே கவர் பண்ணியிருக்கோம். வளைஞ்சி போகணும், ரொம்ப நடந்து போகணும். பாருங்கள், வராங்க பாருங்கள், பாதைகள்லாம் எப்படி இருக்குன்னு. பாறைக்கு நடுவெல்லாம் பூந்து வர மாதிரியும் குமிஞ்சு போகிற மாதிரியும் அப்படியே அற்புதமாக இருக்குதுங்க. போயிட்டு வந்தாவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புலையும் நம்ம மனதிலையும் ஒரு கிரியேட் ஆகிறத நம்ம பார்க்கலாம். அதனால் கண்டிப்பாக பாருங்கள், அடியில் பூந்து போகிறாங்க பாருங்கள். இந்த பாறைக்கு அடியில் குமிஞ்சு தான் நம்ம போகணும். எப்படி இயற்கையாக பகவான் அவதரிச்சாருன்னு தெரில. அந்த இடத்துல போய் எல்லாமே ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் தான் நமக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், பாறைக்கு அடியிலலாம் பூந்து போவாங்க. நல்லா வீடியோவை பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப அதிசயம், பிரமிப்பாக இருக்குது கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்குமே நமக்கு வந்து. அப்படியே மெதுவாக படி ஏறுறோம். நாம் ஏறிக்கிட்டே நம்ம தரிசனம் பண்ணுறதுக்காக உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவும் அப்படியே மெதுவாக நம்ம ஏறுறோம். படி ஏறி மேலே போனோமா அங்கே ஒரு ஆனந்தம் இருக்குது பாருங்கள். அப்பா, அதை அனுபவிச்சாதான் சொல்லணும், அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஆனந்தத்தை பற்றி. அவ்வளோ அற்புதமாக காற்றுகளும் அப்படியே ஜிலு ஜிலு என்று பாருங்கள். பாறை நடுவில் வராரு பாருங்கள். பாறைக்கு நடுவில் பூந்து வரணும், பாறைக்கு அடியில் பூந்து போகணும். ரொம்ப சிறப்பான தரிசனம். ஜெய் ஸ்ரீராம் ஆஞ்சநேயர், ஆஞ்சநேய பெருமான். இது எங்கே இருக்குன்னா hampi, ஹம்பியிலேருந்து போகணும். இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஆஞ்சநேயருடைய birth place பாருங்கள். இதுதான் அந்த மஞ்சுமேல் பாய்ஸ் குகை பக்கத்தில் இருக்கும். ரெண்டு பக்கம் நடுவில் பாருங்கதா குகை பாருங்கள். நடுவில் எவ்வளோ பெரிய குகைன்னு கொஞ்சம் ஸ்லிப்பாச்சு அவ்வளோதான், நம்ம வந்து கீழே விழுந்துட்டோமா. அங்கே வர மேலே சேட்டா சேட்டான்னு கத்திக்கிட்டு இருக்க வேண்டியது தான் எல்லோரும். நம்ம பாருங்கள், நடுவில் பாருங்கள் குகை. இந்த குகை பாருங்கள், பாறையெல்லாம் பாருங்கள் எப்படி அடுக்கி வச்சுருக்குதுன்னு, எப்படி இயற்கையாகவே அடுக்கி வச்சு. இதெல்லாம் இயற்கையினுடைய படைப்பே படைப்பு தான். இப்போ நம்ம ஆஞ்சநேயர் கோயிலை பிரதட்சணம் வரோம். கோயிலை சுற்றி நம்ம வர போகிறோம். படமே சுற்றிக்கிட்டு இருக்கோம், பிரதட்சணம் வந்துகிட்டு இருக்கோம். ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணுறதுக்காக கோவிலை இப்போ நம்ம சுற்றிகிட்டு இருக்கோம். கோவிலை சுற்றும் போது எத்தனை ஆஞ்சநேய பெருமான் நமக்கு தரிசனம் கொடுக்குறாருன்னு பாருங்கள்.
கோவிலை வந்து பிரதட்சணம் வரப்போகிறோம், வந்துக்கிட்டே இருக்கோம். அப்படியே மெதுவாக நம்ம கோவிலை வந்து சுற்றி வரோம். மேலே கோபுர தரிசனம், ஆஞ்சநேயருடைய birth place ஆனது கோபுர தரிசனம். கோவிலுக்கு உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌட் பண்ணல, எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஃபோன் கேமரா எதுவும் அலௌடு கிடையாது. அதனால் செந்தூர் ஆஞ்சநேயரானது மேலே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஆஞ்சநேயரையும் இவங்களுடைய அம்மா அஞ்சனாதேவி அப்படிங்கிற அஞ்சனாதேவி அம்மாவையும் தரிசனம் பண்ணலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த மலைக்கு பேர் அஞ்சனாத்திரி மலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா Hanuman வந்து பிறந்த இடமானதுனால அஞ்சனை மைந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அஞ்சனாத்திரி மலை அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் இந்த தம்பி வந்து மறுபடியும் பழங்கள் சாப்பிடுது. இதை ஒரு மறுபடியும் ஒரு வீடியோ போடுறோம், பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி மக்கள். இதுதான் அந்த வீடியோ, முழு வீடியோ. ஆஞ்சநேயருடைய birth place ஆனது கோவிலில் நாம் சேவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆஞ்சநேய பெருமானை சேவிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் சேவிச்சுக்காங்க. kiskindha, பெங்களூர், ஹோஸ்பேட், ஹோஸ்பேட்லேருந்து hampi, ஹம்பியிலேருந்து kiskindha அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டோமா நம்ம ஆஞ்சநேய பெருமானை கண் குளிர தரிசனம் கண்டு மகிழலாம். அவர் பிறந்த இடத்துக்கு போகிறோம். இந்த பிறவியில் நாம் வந்து என்ன புண்ணியம் செய்தோமோ தெரியவில்லை. இந்த மாதிரி இந்த ஆஞ்சநேயை பிறந்த இடத்திற்கு நாம் போகக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கிறது. பாருங்கள், பார்த்துக்காங்க, எல்லாரும் சேவிச்சுக்காங்கோ. ஜெய் ஸ்ரீராம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க இருந்தால் சீக்கிரமாக நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. ஆஞ்சநேய ராமபெருமானை சேவிச்சுக்காங்க. ஸ்ரீ ராமஜெயம் பாதத்தை சேவிச்சுக்காங்க.